டெலிவரி ப்ராசஸ் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு நல்ல ப்ராசஸ் ஃபார் the delivery. இதை வந்து மூணு ஸ்டேஜஸாக பிரிக்கலாம். Stage one, stage two, stage three. Stage one அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, பெயின் ஆன்செட் ஆனதுலேருந்து நமக்கு சர்விக்ஸுன்னு சொல்லுவாங்க, அதாவது கர்ப்ப வாய் இருக்குல்ல, அது வந்து த்ரீ சென்டிமீட்டர் ஆகிற வரைக்கும் உள்ளது தான் ஏர்லி லேபர். அதை தான் வந்து ஸ்டேஜ் ஒன் அப்படின்னு சொல்கிறோம். ஸ்டேஜ் டூ அப்படிங்கிறது த்ரீ சென்டிமீட்டர் டைலட்டேஷன்லேருந்து பேபி டெலிவரி ஆகிறது வரைக்குமே ஸ்டேஜ் டூ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்டேஜ் த்ரீ அப்படின்னா என்ன அப்படின்னா, ஆஃப்டர் the baby delivery பிளசண்டாவை நம்ம வெளியில் எடுக்கிறது, யூட்ரைன் கன்ட்ராக்ஷன் ஆகிறது தான் ஸ்டேஜ் த்ரீ அப்படின்னு நம்ம சொல்கிறோம். Delivery doesn't happen within hour, it takes longer time. Sometimes பார்த்தீங்கன்னா ஒன் வீக்கு கூட ப்ரைமிக்கு தலை இறங்க ஆரம்பிச்சிரும். அதுலேருந்து பெயின் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இருந்து அந்த சர்விக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பொசிஷன் வந்து முதல்ல பார்த்திங்கன்னா பின்னாடி இருக்கும், அதுக்கப்புறமா அது சென்டர் பொசிஷனுக்கு வரும். அப்போ தான் வந்து பேபி வந்து உள்ளே வர வர டைலட்டேஷனும் அது ஆகி, அதாவது ஜீரோ சென்டிமீட்டர்லேருந்து ஃபஸ்ட்டு ஒன் ஃபிங்கர் அட்மிட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஃபேஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஃபைவ் சென்டிமீட்டர் சர்விக்ஸ் வந்து சின்னதாக ஆகிட்டே வரும், ஷார்ட் ஆகிட்டே வரும், அதுக்கு Effacement அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது ரெண்டும் சைமல்டேனியஸாக நடக்கணும், இஃபேஸ்மெண்ட்டும் நடக்கணும், டைலட்டேஷனும் நடக்கணும். அதை மாதிரி ஒரு ஜீரோ சென்டிமீட்டர்லேருந்து டென் சென்டிமீட்டர் வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கும். அது த்ரீ சென்டிமீட்டர்லேருந்து வரும் பொழுது தான் அதை வந்து ஆக்டிவ் லேபர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி இருக்கிறத ஏர்லி ஆன்செட் ஆஃப் லேபர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து டேஸ் டுகெதரும் போகலாம், இல்லை ஹவர்ஸ் டுகெதர்லேயுமே ஆகலாம். அதாவது த்ரீ சென்டிமீட்டர் வந்ததுக்கப்புறமா டாக்டர்ஸ், நர்சஸ் எல்லாருமே வந்து ஒரு கேர் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அப்போ தான் வந்து அது ஆக்டிவ் லேபரில் அவங்க என்ட்ரு ஆகிறாங்க. அதுக்கப்புறமா கண்டினியூஸாக பேபி மானிட்டரிங்கும் பண்ணுவாங்க. அதாவது சர்வீஸ் டைலேட் ஆகும்போது சம்டைம்ஸ் வந்து மெம்பரேன் ஸ்பான்டேனியஸாகவும் ரப்சர் ஆகலாம். இல்லை சம்டைம்ஸ் வந்து மேனுவலாக பண்ணுவாங்க. அதாவது டாக்டரே வந்து அதை வந்து தேவைப்பட்டால் ஒரு த்ரீ சென்டிமீட்டர் ஃபோர் சென்டிமீட்டருக்கு மேலே வந்து டைலட்டேஷன் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது அப்படின்னா அதை ஃபாஸ்ட் பண்ணுறதுக்காக வேண்டி அந்த ஆம்னியோட்டிக் மெம்பரேனை ரப்சர் பண்ணுவாங்க. ஸோ அப்படி பண்ணும்பொழுது அதுலேருந்து ரிலீஸ் ஆகிற ப்ராஸ்டோகிளாண்டின்ஸ் அப்படிங்கிற மெடிசின் வந்து இன்னும் சர்விக்ஸை வந்து இன்னும் டைலேட் பண்ணும், யூட்ரஸோடைய கன்ட்ராக்ஷனை இன்னும் ஸ்ட்ராங்கராக கொடுக்கும். அதுக்காக வேண்டி அந்த மாதிரி மெம்பரேனை ரப்சர் பண்ணுவாங்க. ஸோ that அந்த டெலிவரி ப்ராசஸ் வந்து இன்னும் ஃபாஸ்ட்டாக நடக்கும். ஸோ கன்ட்ராக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா எவ்ரி டென் மினிட்ஸுக்கு த்ரீ கன்ட்ராக்ஷன்ஸு, அதுவும் ஹண்ட்ரட், அதாவது சிடிஜியில் ஹண்ட்ரட் அப்படின்னு ஒரு லெவல் இருக்கும், அது வரைக்குமே வந்ததுன்னா அது ஃபுல் கன்ட்ராக்ஷன் வருது அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி ஃபுல் கன்ட்ராக்ஷன் வந்ததுன்னா அந்த லேபர் வந்து கரெக்டாக நல்லபடியாக போயிட்டுருக்கு அப்படின்னு அர்த்தம். நிறைய கன்ட்ராக்ஷன் வந்தாலும் இல்லை கம்மியாக கன்ட்ராக்ஷன் வந்தாலும் அது வந்து மதருக்கு வந்து டெலிவரி ப்ராசஸை வந்து டிலே பண்ணலாம், இல்லை ரொம்ப ஃபாஸ்ட்டும் பண்ணலாம். ஸோ அந்த கன்ட்ராக்ஷன் கரெக்டாக வரலை அப்படிங்கிற பட்சத்தில் சம்டைம்ஸ் நம்ம வந்து வெளியிலேருந்து மெடிசன் கொடுப்பாங்க.
அதாவது சம் ட்ரக்ஸ் வந்து ஐவியாக கொடுப்பாங்க, சில ட்ரக்ஸ் வந்து ஓரலாக கொடுத்து இன்னும் கன்ட்ராக்ஷன் அதிகமாக வர்றதுக்காக வேண்டி கொடுப்பாங்க. அந்த மாதிரி வரும்போது நம்ம வந்து கண்டிப்பாக வந்து சிடிஜியில் மானிட்டர் பண்ணுவாங்க. கன்ட்ராக்ஷனும் ரெகுலராக இருக்குது, பேபி ஹார்ட் பீட்டும் அந்த டைமில் ரெகுலராக இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. ஸோ இப்படி ப்ராசஸ் நடக்கும்பொழுது இது ஒரு ஒரு சென்டிமீட்டர் ஒன் ஹவருக்கு ஒரு சென்டிமீட்டர் அப்படின்னு ப்ரோக்ரஸ் ஆகி ஃபுல் டைலட்டேஷன் ஆகும். அது வந்து டென் சென்டிமீட்டர் ஆகும். அதுக்கப்புறமா தான் பேபி வந்து ஃபுல்லாக அவுட்லெட்டுக்கு வரும். அதாவது இன்லெட், மிட் கேவிட்டி, அவுட்லெட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இன்லெட்டில் வந்து முன்னாடியே வந்து பேபி வந்து எங்கேஜ் ஆகிருக்கும். இந்த மிட் கேவிட்டி அப்படிங்கிறது டியூரிங் லேபரில் தான் வந்து அது ரீச் ஆகும். அதுக்கப்புறமா டென் சென்டிமீட்டர் டைலட் ஆனோன்னு தான் இந்த அவுட்லெட்டுக்கு வந்து பேபியோட ஹெட் வரும். அந்த அவுட்லெட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் பேபியை வந்து எபிசாட்டமி கொடுத்து டெலிவரி பண்ணுவாங்க. ஸோ டெலிவரி ஆனதுக்கப்புறம் கார்டு கிளாம்ப் பண்ணிவிட்டு பேபியை செப்பரேட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ப்ளசண்டா மட்டும் உள்ளார இருக்கும். அது வந்து கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம். ப்ளசண்டாவுக்கு ஒரு கார்டு லெங்தனிங், ஒரு ஃப்ரெஷ் ப்ளீடிங், ஒரு யூட்ரைன் கன்ட்ராக்ஷன், அதே மாதிரி வயிற்றுல வந்து யூட்ரஸ் ஒரு பல்ஜ் ஆகி இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் காமிக்கும்போது ப்ளசண்டா வந்து உள்ளார செப்பரேட் ஆகுது அப்படிங்கிறது தெரியும். ஸோ அந்த கார்டை வந்து கொஞ்சம் லைட்டாக புல் பண்ணும்பொழுது ப்ளசண்டா வந்து வெளியில் வந்து டெலிவரி ஆகிடும். இதுதான் வந்து ஸ்டேஜ் த்ரீ அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் யூட்ரஸ் கன்ட்ராக்ட் ஆயிடுச்சா, ப்ளீடிங் ஆயிடுச்சா அப்படின்னு பார்த்துட்டு ப்ளீடிங் அல்ல சர்விக்ஸில் எதுவும் டேர் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் எக்ஸாமின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த எபிசியாட்டமி வூண்டை வந்து சூச்சர் போடுவாங்க. இந்த எபிசியாட்டமி வூண்ட் கிளியர் பண்ணதுக்கப்புறம் யூரின் கிளியராக வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எதுவும் ப்ளீடிங் இல்லையா அப்படின்னு பார்த்துட்டு தான் அந்த லேபர் வார்ட்லேருந்து வார்டுக்கு வந்து பேஷண்ட்டை ஷிஃப்ட் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து லேபர் ப்ராசஸ். இந்த ப்ராசஸை ரொம்ப பயந்துக்கிறாங்க. ஆக்சுவலாக நம்ம வந்து நல்ல பெயின் டாலரன்ஸும் நல்ல வில் பவரும் நல்ல புஷ் பண்ணுறது எப்போ அப்படிங்கிற அண்டர்ஸ்டாண்டிங்கும் இருந்து நம்மளுடைய ஆன்டினேட்டல் டைம்லேயே நல்லா வந்து ஒர்க் அவுட் பண்ணியிருந்தோம்னா கண்டிப்பாக நிறைய பேர் நார்மல் டெலிவரிக்கு போகலாம். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனுக்கு சப்ஸ்கிரைப் my channel.